எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இரவில் இது மாதிரியெல்லாம் வீட்டில் நடந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். உங்கள் வீட்டில் நல்லதே நடக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூஜை பண்ணுறோம், விளக்கேற்றுறோம், கற்பூர த தீபம் காட்டுறோம், வத்தி தூபம் எல்லாமே நம்ம காட்டுறோம். நம்ம வீட்டில் ரொம்ப மங்களகரமாக நம்ம வீடை வச்சுருக்கோம்னாலே நீங்கள் முழு நம்பிக்கை ந நம்பிக்கையோடு இருக்கிறதுனால தான் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது, நம்ம வீட்டில் சுவாமி படங்களுக்கு தெய்வம் உயிரோட்டம் இருக்கிறது என்று நம்பிக்கை வைத்ததால் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நெய்வேத்தியம்னு ஒன்று வைக்கிறோம் தெய்வத்துக்கு. தெய்வத்தை பட்னி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. அது என்னதான் நம்ம வீட்டிலே இருந்தால் கூட சரிதான், நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம நைவேத்தியத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்காக தான் வாரம் ஒரு முறையாவது நைவேத்தியம் வைக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, தினம் கூட நீங்கள் ஒரு கற்க ஒரு கற்கண்டு இருக்கு இல்லைங்க, டைமண்டு கற்கண்டு, அந்த கற்கண்டை தினந்தோறுமே ஒரு சின்ன கப்பில், அதுக்குன்னு ஒரு சின்ன கப்பு வச்சுக்கோங்க. வெள்ளியில் கூட சின்னதாக கப்புலாம் ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கெல்லாம் இப்போ சூப்பர். ஆனால் இன்னொரு விஷயம் நிறைய பேர் கேட்குறீங்க, ஜெர்மன் சில்வரு நம்ம பூஜைக்கு பயன்படுத்தலாமான்னு நிறைய பேர் இது டவுட்டு எப்பவுமே கேட்குறது. இந்த கொஷின் நார்மலாக தாராளமாக பயன்படுத்தலாம். எச்சில் பயன் படாத பாத்திரம் எதுவாக இருந்தாலும் சில்வர் தட்டுக்கு பதில் ஜெர்மன் சில்வர் என்பது வெள்ளி தான், அதுவும் வெள்ளி பொருள் தான். என்ன ஒன்று, நம்மளால் விற்க முடியாது. எப்போவுமே நம்ம பூஜைக்குன்னு அந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி வச்சா ரொம்ப அழகாக தான் இருக்கும் நம்ம வீடு, எந்த பிரச்சனையும் வராது. அந்த மாதிரி ஜெர் ஜெர்மன் சில்வரில் ஐம்பது ரூபாய்க்கு கப்பு விற்கிது. ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வச்சுருக்கீங்களாமான்னு கேட்டிங்கன்னா நான் வச்சு இல்லை தான். ஏன்னா எனக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி கடைகள் இல்லை. அதனால் எனக்கு கிடைச்சா நானும் கண்டிப்பாக வாங்குவேன். அதனால் ஜெர்மன் சில்வர்னு நம்ம நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா. இப்போது பூஜை சாமான் விளக்குறதுக்குன்னு தனி பஞ்சு வச்சுருப்போம், தனியாக அதுக்குன்னு சோப்பு வச்சுருப்போம், தனியாக எல்லாமே. அந்த ஜிங்க்கு உள்ளேயே நம்ம அந்த பூஜை சாமானை நம்ம போட மாட்டோம். இப்படியே மேலேயே வச்சு மேலேயே வாஷ் பண்ணி அப்படியே கழுவி அப்படியே அது ஒரு தட்டு வச்சு அது மேலேயே கவுத்து அந்த மாதிரிலாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த விஷயம் தாராளமாக நீங்கள் ஜெர்மன் சில்வர் பயன்படுத்தலாம். இதில் நான் இந்த வீடியோவில் அந்த கொஷின்ஸ்க்கான பதில் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் டவுட், ஏன்னா ஜெர்மன் சில்வர் இப்போ ரொம்ப புழக்கத்தில் இருக்குது. சிமிழ், குத்து விளக்கு, குத்து விளக்கு வெள்ளி குத்து விளக்கு வீட்டில் வச்சு ஏற்றணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக அந்த வெள்ளி குத்து விளக்கு ஜெர்மன் சில்வர் தாராளமாக நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம்.
சரிம்மா, இரவு நேரத்தில் என்ன நடமாட்டம், என்ன இருக்கும், என்ன நடந்தால் நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம வீட்டை இருட்டடிச்சு போய் போட்டு போய் படுக்கக்கூடாது. நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு ஓரளவுக்காவது கிச்சனை அந்த கேஸ் அடுப்புக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வைக்கணும். ஏதாவது ஒரு பாத்திரம், காலி பாத்திரமாக இருந்தால் கூட தப்பு கிடையாது. அது ஒரு தட்டு போட்டு மூடி அந்த பாத்திரத்தை கேஸ் அடுப்புக்கு மேலே வச்சா ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் த்ரீ பர்னர் இருக்கா, த்ரீ பர்னர் மேலேயும் அந்த பாத்திரத்தை தட்டு போட்டு மூடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உப்பு பா உப்பு பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அதை என்ன பண்ணணும், இன்னைக்கு தினத்தில் இப்போ வியாழக்கிழமைன்னா அதை கழுவி காய வச்சு தொடச்சி எடுத்துட்டு நாளைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரையில் அதில் உப்பை வாங்கிட்டு வந்து நீங்கள் நிரப்பும் பொழுது நம்ம வீட்டில் நல்ல ஒரு மங்களகரம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம் அதை. சரி, இதை நாங்கள் செய்கிறோம்மா, இரவு நேரத்தில் இதெல்லாம் நாங்கள் வச்சிடுறோம், சாதம் தண்ணி ஊற்றி வச்சிடுறோம், அது எல்லாமே ஓகே, எல்லாமே செஞ்சுட்டு தான் நாங்கள் போய் படுக்கிறோம். அப்படின்னும் பொழுது நீங்கள் படுக்கிறீங்க. நம்ம படுக்கும் போது என்ன சொல்லிட்டு படுப்போம்? முருகா, அப்பனே, சண்முகா, விநாயகா, ஈச ஈஸ்வரனே, முருகா, எல்லா சுவாமியும் கூப்பிடுவோம். அப்போது ஆண் தெய்வங்களை தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும் நமக்கு. விநாயகனே, முருகா, அப்பனே, சண்முகான்னு இப்படி தான் வரும் நம்மளுக்கு எப்பவுமே. அப்பனேனாலே அவன் சிவன் தான் அவர். அந்த மாதிரி எல்லா தெய்வம், நிறைய சில பேர் நாராயணா அப்படின்னுவாங்க, சில பேர் இந்த மாதிரி தெய்வத்தை எல்லா தெய்வத்தையும் அவங்க குடும்பத்தையே கூட்டுட்டு தான் படுப்போம். அப்போ நம்ம படுக்கும் பொழுது என்னதான் நம்ம புருஷன் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருந்தால் கூட கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் அது வந்து இயற்கை, அதெல்லாம் வந்து ஒரு இயற்கையான விஷயங்கள் அதெல்லாம். அது இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு கனவுகள் என்பது வரும் ராத்திரி நேரத்தில். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சலங்கை சத்தமே கேட்கும் நம்மளுக்கு அந்த கனவுலையே. அந்த சலங்கை சத்தம் நிறைய பேர் நினச்சிப்பாங்க, சலங்கை சத்தம் கேட்குதுன்னா பேயின்னு நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க ஒரு பொழுதும். சலங்கை என்பது மங்களகரமான ஒரு பொருள். அந்த சலங்கையை வந்து நம்ம வந்து கொலுசு சத்தம் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். அது வந்து தெய்வங்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள்னு நினச்சிக்கோ. தெய்வங்கள் நம்ம பிள்ளைங்களே பரதநாட்டியம் ஆடுறாங்க நம்ம பிள்ளைங்கன்னா அந்த சலங்கை பூஜை என்பது ரொம்ப அருமையாக கோயிலில் வச்சு அந்த சிவனோட பாதத்தில் வச்சு அந்த சலங்கை எடுத்து கொடுத்து கட்ட வைப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த சலங்கை பூஜை, சலங்கை என்னாலே தெய்வத்துக்குரிய ஒரு பொருள் நம்ம நினச்சிக்குவோம். நம்ம பிள்ளைங்களும் கட்டுவாங்க, பரதம் ஆடுற பிள்ளைங்க கட்டுவாங்க காலில். அப்போ சலங்கை சத்தம் கேட்குது உங்களுக்கு என்னாலே நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். நம்ம கனவுல கனவுல கேட்கட்டும், நேராக கேட்கலனா கூட கனவுல கேட்குது, இல்லை நேராகவே நம்மளுக்கு அந்த சவுண்டு எங்கேருந்தோ வருதுமா அந்த கொலுசு சத்தம்னாலே நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு தெய்வம் கோவில் கோவில் கனவுல வருது, அருமையான ஒரு கோவில், நல்ல ப்ர அப்படியே பிரகாசமாக அந்த தெய்வம் என் கண் எதிர்க்க அப்படியே ஜொலிச்சாருமா, அந்த சிவலிங்கம் அப்படியே சிவனே அப்படியே ஜொலிப்பாக எனக்கு கனவுல வந்துச்சுமா அப்படின்னா நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க, நம்ம வீட்டில் தெய்வம் நடமாட்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கிறது.
பெருமாள் வந்தாலும் சரி, முருகன் வந்தாலும் சரி, அம்மன் வந்தாலும் சரி, எந்த தெய்வம் வந்தாலும் உக்கிர தேவதை அவங்க வந்தாலும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது. இப்போ அடுத்து இன்னொரு கேள்வி என்னென்னா, கனவுல வந்து இப்போது காவல் தெய்வங்கள்னு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த முனீஸ்வரன், ஐயனார், அப்புறம் பாடிகார்ட் முனி, என்னென்னோ சாமிங்கெல்லாம் இருக்குது. ஒரு டக்குன்னு நம்ம வீடியோ பேசும் பொழுது நான் வந்து எழுதி வச்செல்லாம் பேச மாட்டேன், அப்படியே தான் நான் பேசுவேன், ஃப்ளூயண்ட்டாக வர்றது அப்படியே பேசுவேன் தான். அந்த மாதிரி ஒரு தெய்வங்கள், எந்தெந்த தெய்வங்கள் நீங்கள் நினச்சிக்கிறீங்களோ சொல்லுங்கள். காவல் தெய்வம். அப்போ நிறைய பேர் கனவுல போலீஸ் வந்தாலே பயப்படுவாங்க. கனவுல போலீஸ் வந்துடுச்சு, ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. கனவுல போலீஸ் வந்தால் நம்மளுக்கு காவல் தெய்வம் நம்ம காவலாக இருக்க நம்மளுக்கு ஆதரவு கொடுக்க வராங்கன்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நினப்பு, இப்போ நம்மளுக்கு ஒரு நினப்பு தாங்க அதெல்லாம் நம்ம கனவுல வந்து ஆழ்ந்த உறக்கத்தில் நம்மளுக்கு காமிக்கும். இப்போ வந்து தெய்வம் கோவிலை, சுவாமி கோவிலை காட்டும் பொழுது, தெய்வத்தை காட்டும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்தால் கண்டிப்பாக காட்டும். இப்போ நிறைய பேருக்கு எனக்கு இந்த மாதிரி கனவே வந்தது இல்லையம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்க. அதுக்காக உங்கள் கனவுல யானை வந்தால் கூட தெய்வத்தோட நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். யானை வந்து வேகமாக ஓடி வந்துச்சுமா, பைரவர். நாய் நம்ம கனவுல வந்தாலும் இந்த மாதிரி ஒரு உருவத்தில் கால பைரவர் நம்மளுக்கு துணையாக இருக்கிறதுக்கு, அவங்களாம் காவல் தெய்வங்கள், அவங்க நமக்கு வந்து துணையாக இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த அவங்க அந்த மாதிரி வாழறாங்க நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம். நம்ம நினைப்போம், நம்ம அசைவம் செய்கிறோமே, இதெல்லாம் பண்ணுறோமே, நம்ம தெய்வம் இருக்குமா நம்ம வீட்டில் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோட ஒரு அஞ்சு கற்கண்டு எடுத்துன்னு போய் அந்த தெய்வத்துக்கு வச்சா கூட அது ஏர்வை கொள்ளும். அதனால் அந்த ஒரு விஷயம். அடுத்தது பன்றி. பன்றி கனவுல வந்தால் ஆபத்தா? இல்லவே இல்லை. பன்றியும் அதே மாதிரி தான். கூர் பன்றி கனவுல வந்தால் பெருமாள் அவதாரம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போ தெய்வம் நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படின்றத நம்ம நினச்சிக்கலாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் மல்லிகைப்பூ வாசனை அடிச்சுது அப்படின்னாலும் உடனே நம்மளுக்கு எல்லாம் இந்த சினிமாவில் சொல்லி பேய் தான் வருது, மல்லிகைப்பூனாலே பேயின்ற மாதிரி இப்போல்லாம் கற்பனை அப்படிலாம் கிடையவே கிடையாது. மல்லிகைப்பூனாலே தெய்வம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரணும். மல் அம்மா மா மா அங்காள பரமேஸ்வரி தாய் மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருக்கிறாங்கன்றது தான் அர்த்தம். இரவு நேரத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும், நல்லாவே நம்மளுக்கு அந்த மனம் வரும். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா திடீர்னு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி அசைவ ஸ்மெல் வந்தால் கூட அதுவும் நம்ம காவல் தெய்வம்னா நம்ம நினச்சிக்கணும். ஒரு சில காவல் தெய்வங்கள்லாம் அசைவம் இல்லாமல் சம் படையல் போடவே மாட்டாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த கூம்ப படையல்னு ஒன்று சொல்லுவோம். பெரிய இலை போட்டு, ப ஒரு இலை கிடையாது, ஒரு இருபது இலை முப்பது இலை போட்டு சாப்பாடு போட்டு ப வெறும் அசைவமே ஊற்றி அதை பிணைஞ்சி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய பிரசாதம் மாதிரி வாங்கி சாப்பிடுவோம். அதனால் அசைவம் வாசனை வந்தாலோ இல்லை இந்த மாதிரி கனவுல இந்த மாதிரி வந்தாலோ நீங்கள் கவலையே பட தேவையில்ல, நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி நல்லாவே இருப்பீங்க. நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான்